ஹரி ஓம். விஷ்ணோः பரமம் பதம் ध्याच्छन्ति सूरयः सर्वे वचतुराहं तित्राजावन्यभूत बाहं दशं ददे विष्णो हरे परमं पदं पर्याहाभ्यनन्तराय सर्वस्तु मधुराष्ट्रं सर्वस्याप्तैः सर्वसत्ये सर्वमेव दिनाः आप्नोति सर्वं जयति। சாதித்தருளாய் செஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன்பொற்றாமடியே போற்றும் புருகேளாய் பெற்றமை துன்னுங்குலத்தில் பிறந்து குற்றங்களை கொள்ளாமல் போவாது எற்றை பறிகொள்வான் என்று கான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாம் உனக்கே நாமாச் செய்வோம். முற்றடங்காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். கக்கடகடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சிறுறியார் சென்னு நஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. எங்கப் பரிசுரைப்பார்ந்து மால்வளைதோள் செங்கந்திரமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று என்போர் என்பாவாய். அங்கக்கடகடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் செருரியார் சின்னரஞ்சி எங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தந்தரியல் பட்டர்பிரான் கோ சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கப் பரிசுரைப்பார் இரண்டு மால்வரைதோள் செங்கந்திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்பமுறு வெண்பாவாய்.